First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஈரான் அப்டேட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிபயங்கர தாக்குதல் நேற்று இரவு நடந்திருக்கு. அதாவது செஜில் அப்படின்ற ஏவுகணை, அது நம்ம ஏற்கனவே பேசிகிட்டு இருந்தோம். இதில் நம்ம சொன்ன ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்திருக்கிறது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அமெரிக்கா பேக் அடித்து கெஞ்சியிருக்கான் வந்து ஈரான்ட்ட அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். நேற்று நடந்த தாக்குதலில் இன்னொரு அதிபயங்கரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் அணு ஆயுத சோதனையை ரகசியமாக நேற்று நடத்தி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் பெரிய அளவில் பரவிக்கிட்டு இருக்குது சர்வதேச அளவில். அது எப்படி திடீர்னு ஒரு தாக்குதலை நடத்த முடியும் அப்படின்னா, இந்த போர் ஆரம்பித்து 10 நாள் ஆச்சு இல்லையா, அதில் அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருந்தார்கள். அந்த வகையில் தாக்குதல் நடத்தியதில் கிட்டத்தட்ட 5.1 ரிக்டர் அளவிற்கு நில அதிர்வு ஏற்பட்டதாக பெரிய அளவில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நேற்று நடந்த தாக்குதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஜில் ஏவுகணையை வைத்து மிக அதிபயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். நீங்கள் வந்து டெல்லவிவில் மட்டும் இல்லாமல் 3வது 4வது நகரத்துக்குள்ளேயும் அடி விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்ரேல் வந்து இப்போ வாயே திறக்கலை, எதை பற்றியும் இந்த சவால்கள் அது இது எதையுமே விடலை. காரணம் என்னென்னா, அவர்களுடைய பதில் தாக்குதல் எதுலேயுமே எடுபடாமல் போயிடுச்சு. ஈரானுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்த விடாமல் ஒரு போயிடுச்சு. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, அமெரிக்கா வந்து சவால் விட்டான்ல இன்றைக்கி வந்து நீங்கள் சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொல்லி. சரண்டர் ஆயிரு அப்படின்னா எப்படி, அதாவது எப்படின்னா, ஒரு வீக்காக இருக்கிறவன் இல்லைன்னா ரொம்ப வேகமாக இருக்கிறவன் நம்மளை வந்து தாக்குனா அந்த நபர் வந்து அந்த நபரை வந்து சரண்டராக சொல்லலாம். எவனோ எவனோ சண்டை போடுறான், நீ வந்து சரண்டர் ஆயிருன்னு மூணாவது ஆள் சொன்னால் சரண்டர் ஆகிறதுக்கு அவனா சொம்பையான்ற மாதிரி தான் இருக்குது ஈரான். அதை பற்றி கவலையே படல. ரெண்டாவது வந்து என்னென்னா, உயிர் பயமும் இல்லாத மாதிரி வந்து கமேனி சொல்லிட்டாப்புல, இந்த உடல் தானே இதனே, இந்த உடலை ஒரு 84 வயசாகி போச்சு, நீ கொன்னேன்னா என்ன ஆகும், இந்த உடல் இந்த மண்ணை விட்டு போகும், போயிட்டு போகுது. ஆனால் எங்களுடைய லட்சியம் போராட்டம் தோக்காத அப்படின்னோடனே அதுலேயே வந்து கொஞ்சம் பேக் அடிச்சிருந்த அமெரிக்கா என்ன ஆயிடுச்சுன்னா, ரெண்டு காரணம் இருக்குது அமெரிக்கா பேக் அடிக்கிறதுக்கு. ஒன்று என்னென்னா, இஸ்ரேல் அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கான். 3 விதமான ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய டெக்னாலஜி இருக்குது. ஏன்னா அந்த டெக்னாலஜியில் ஒன்று வந்து தாட் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒன்று, இன்னொன்று வந்து இஸ்ரேலே கண்டுபிடிச்ச அயன்டோமு, இன்னொன்று வந்து டேவிட் ஸ்லிங். இது வந்து இது அமெரிக்கன் இது வந்து இஸ்ரேல்கிட்ட இருக்குது. So technology. So அந்த டேவிட் ஸ்லிங்கில் வந்து பழைய மெத்தடு, அதுக்கு அடுத்து கண்டுபிடிச்சது தான் அயன்டோமு. பெருசாக பேசிகிட்டு இருந்தாங்க. இது இந்த அயன்டோம்ன்ற டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் ஒரு ஈ காக்கா கூட எங்கள் நாட்டோடைய எல்லைக்குள்ளே வர முடியாது அப்படின்னு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா, தாட் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தடுப்பு அமைப்பு, தடுப்பு ஆயுதம், இது வந்து அமெரிக்காவுடைய கண்டுபிடிப்பு. இதையும் இஸ்ரேல் கொடுத்து இந்த மூணுமே ஃபெயிலியர் ஆனது தான் இப்போ அமெரிக்காவை யோசிக்க வச்சுருக்கு. இப்போ இஸ்ரேலை யோசிக்க வைக்கிறத தாண்டி என்ன இருக்குது அப்படின்னா, அப்போ நம்மளுடைய தயாரிப்பு, அதாவது அமெரிக்கா எதை பயன்படுத்துதுன்னா தாட் பயன்படுத்துது. அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள்லாம் இன்னொரு ஏவுகணைகள்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ அதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரவுண்டு, இப்போ துப்பாக்கியில் சொல்லுவாங்களே, ஒரு ரவுண்டு சுட்டோம்னா இத்தனை குண்டுகள் வெளியில் போகும் அப்படின்ட்டு, நொடிக்கு ஒரு ரவுண்டுக்கு இத்தனை இது வெளியே போகணுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏவுகணை தடுப்பு ஏவுகணை வந்து ஒரு ரவுண்டுக்கு வந்து எவ்வளோ செலவாகுது அப்படின்னா 88 கோடி ரூபாய் செலவாகுது. ஒரு ரவுண்டுக்கு 88 கோடி ரூபாய் செலவாகும். எதுனா இந்த தாட் போன்ற விஷயங்களை பயன்படுத்தினா. ஆனால் இந்த அயன் டோம் எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா, அது சீப் அண்ட் பெஸ்ட்டாக கண்டுபிடிச்சா 1 லட்சம் US dollar தான். அப்போ 80லேருந்து இப்போ நம்ம காசு கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு 90 லட்ச ரூபா வச்சுங்க. 90 லட்ச ரூபா தான் ஒரு ரவுண்டு தாக்கம் இருக்குது. ஒரு ரவுண்டுன்றது 6 ராக்கெட்டுகளாக இருக்கலாம், 8 ராக்கெட்டுகளாக இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது அவ்வளோ சீப்பாக கண்டுபிடிச்சது டோட்டலாக ஒளிஞ்சு போயிடுச்சு, நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் வந்து நேற்று ரகசியமாக பூமிக்கு அடியிலே வந்து அணு ஆயுத சோதனை நடத்தி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் தான் இன்றைக்கி அமெரிக்காவை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. இவ்வளோ கட்டுப்பாடு, இவ்வளோ டைட் பண்ணி இவ்வளோ தாக்குதல் நடத்தியும் அணு ஆயுத சோதனையை நடத்தி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அமெரிக்கா வந்து ஏன்னா அடுத்து ஒரு ராக்கெட்டை, ரஷ்யன் ராக்கெட்டை வச்சு அமெரிக்காவுக்கு ஏவிட்டாங்கன்னு வைங்க, முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த தடுப்பு அமைப்புகள் பூராமே ஃபெயிலியர். இந்த இஸ்ரேலில் இந்த கடந்த 8 நாளில் வந்து டோட்டலாக ஃப்ளாப். ரெண்டாவது என்ன பண்ணுறான்னா, ஈரான் இன்னொரு டெக்னாலஜியில் என்ன பண்ணுறான்னா, இவர்களுடைய தடுப்பு ஏவுகணையை இவர்கள் ஏவுகணையவே குழப்பி விட்டுட்டு ஒன்றோடு ஒன்று மோத விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தையை காட்டி விட்டார்கள். இதனாலேயும் அமெரிக்கா பயந்து போயிருக்கு. என்னென்னா, அமெரிக்கா இது வந்து ஒரு ட்ரையல் வார் தான். நம்மளை தாக்குனானா நம்ம எதை வச்சுலாம் தடுப்போமோ அந்த ஆயுதத்தை இலவசமாக இஸ்ரேலுக்கு கொடுத்து ட்ரையல் பார்க்குறது. அப்போ இஸ்ரேலுக்குள்ள அடி விழுந்தோடனே என்ன ஆகுனா, நாளைக்கு அமெரிக்காவுடைய தடுப்பு சிஸ்டமும் ஃபெயிலியர் ஆகுது. இன்னும் பல தடுப்பு சிஸ்டங்கள் அமெரிக்கா வச்சுருக்கு. அதை பேலஸ்டிக் மிசைலாக இருந்தாலும் சரி, இன்னும் அதிநவீன ஒரு மிசைல்களையும் தடுக்கக்கூடிய பல டெக்னாலஜிகள் அவர்கள் வைத்திருந்தாலும் இந்த தாடும் ஃபெயிலியரு, டேவிட் ஸ்லேங்கும் ஃபெயிலியரு, அயன்டோமும் ஃபெயிலியர். ஸோ இப்படி ஒரு அதிர்ச்சியில் அமெரிக்கா இருக்குது. அப்போ நம்ம முந்தா நாள் சொல்லியிருந்தோம் என்னென்னா, ஒழுங்காக சரணடைஞ்சிரு இல்லைன்னா அப்படின்னு சொல்லி பார்த்தா யார், ட்ரம்ப்பு. இது எல்லாமே டுபாக்கூர் தான் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இவங்களால் கண்டுபிடிக்க முடியல, இவர்களால் அதை தடுக்க முடியலன்றதுனால என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஈரானை கமேனியை நீங்கள் சரண்டர் ஆயிருங்கன்னாங்க. அதுக்கப்புறம் போயா நீ வேறு காமெடி பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ இருக்கிற இடம் தெரியும், நாங்கள் நினச்சா அழிச்சிருவோம், ஆனால் இப்போ உன்னைய கொல்ல மாட்டோம் அப்படின்னு. நீ கொல்லணும் முடிவு எடுத்துட்ட, எல்லாம் பண்ணுற, உன்னால் முடியலை, உனக்கு தெரியல, அதுக்கு எதுக்கு நீ வெட்டியாக வடை சுடுறேன்னு சொல்லி கம்பெனிக்கு திருப்பியும் காமெடி பீஸ் எப்போ அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே 3 நாளாக அமைதியாக இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பேச்சுவார்த்தை கலைக்கிறாங்க. இதை தான் நம்ம முந்தா நாள் சொல்லியிருந்தோம், ஒன்று இது நடக்கும், இல்லைன்னா பேச்சுவார்த்தை கலைப்பாங்க அப்படின்னு. நான் வந்து இஸ்ரேல் அமைதியாக இருக்க சொல்கிறேன், நீங்கள் வாங்க பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லைட்டாக ஒரு பிட்டை போட்ட உடனே இப்போ ஈரான் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உன் மேலே இருக்க நம்பகத்தன்மை போய்விட்டது, அமெரிக்கா மேலே இருந்த எங்களுக்கு இருந்த நம்பகத்தன்மை உடைந்து விட்டது, எனவே அமெரிக்கா சொல்வதை நம்ப முடியாது, எனவே நீ போய் இஸ்ரேல்கிட்ட சொல்லு, போர் நிறுத்தம் வர சொல்லி, இஸ்ரேல்கிட்ட போய் உன்னுடைய படிப்பினையும் உன்னுடைய அறிவுரைகளையும் சொல்லு, எங்கிட்ட வந்து சொல்லாத அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் வந்து நேற்றுனா இன்னைக்கு, நமக்கு இன்னைக்கு அவர்களுக்கு நேற்று வச்சுங்களேன், அப்பாஸ் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதில் தான் இதை சொல்லியிருக்காரு. அமெரிக்கா மேலே எங்கள் நம்பிக்கை இல்லை, தாக்குதல் தொடரும், நீ இஸ்ரேலை போய் காப்பாற்றிக்கோ, இஸ்ரேல்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி. ஆனால் இஸ்ரேல் வந்து வரலாறு காணாத அடி, பதிலடியே இல்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே சர்வதேச மீடியாக்கள் எல்லாமே கைக்குள்ளே போட்டு வச்சுருப்பான். இஸ்ரேல் ஒன்று செஞ்சால் ஆகா ஓகோன்னு இவங்கெல்லாம் கைத்தட்டி புகழ்வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி காசை கொடுத்து உலகம் முழுவதுமே அமெரிக்கா உட்பட இந்தியா உட்பட எல்லா இடத்துலையும் இஸ்ரேல் ஆள் வச்சுருப்பான். மீடியாவிலேருந்து உளவாளிகள்லேருந்து எல்லாமே வச்சுருப்பான். அவனை போற்றி புகழ்கிற மாதிரி. அவன் ஒன்று செஞ்சான்னா ஊரே இங்கே வந்து சம்மந்தம் இல்லாத டுபாக்கூர் இங்கே டிவி வச்சுருக்கவன்லாம் போட்டு புகழ்ந்து எழுதிட்டு இருப்பான். இப்போ யாரும் இஸ்ரேலை நம்புவதற்கோ புகழ்வதற்கோ தயாராக இல்லை. ஏன்னா ரியலாக விழுகிற அடி அப்படி சோசியல் மீடியாவோட அடி அந்த மாதிரி இருக்குது. சோசியல் மீடியாவில் எல்லாமே வெளியே வர்றதுனால மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் தொடர்ந்து பொய் சொல்ல முடியல, அவர்கள் வந்து இப்போ தொடர்ந்து அளந்து விட முடியலன்றதுனால டோட்டலாக அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க அப்படின்னு இப்போ சோசியல் மீடியா தான் இருக்காங்க. அதுவும் நம்பகத்தன்மையான சர்வதேச மீடியாக்களும் சோசியல் மீடியாக்களும் தான் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறது. எனவே நேற்று செஜிலில் வாங்கின அடி பார்த்திங்கன்னா செதிலில் விட்ட அடி மாதிரி வந்து பயங்கரமாக இருக்குது இஸ்ரேலில். இஸ்ரேலில் தொடர்ந்து வீக்காக தான் போயிட்டுருக்கு. இஸ்ரேல் ஒரு பதிலும் இல்லை, தொடர் தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஈரான் சொல்லிடுச்சு இனி தொடர்ந்து உன்னை தாக்குவோன்னு. இவ்வளோ நாள் பதில் தாக்குதல் நடத்த முடியலை. ஏன்னா இதில் இன்னும் பதில் தாக்குதல் நடத்தி ஈரானை நேரம் அழிச்சிருப்பாங்க, இல்லைன்னா கமேனியை கொன்றிருப்பாங்க. ஆனால் அமெரிக்கா இறங்குனா நாங்கள்லாம் இறங்குவோம்னு சொல்லி நேரடியாக ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருந்தது. சீனா வந்து தன்னுடைய போர்க்கப்பலை கொண்டு போய் எங்கே நிறுத்தியிருக்கு, இஸ்ரேலை சுற்றி வந்து பார்க் பண்ணி வச்சிருச்சு ரெண்டு இடத்துல. அது போர்க்கப்பல் மட்டும் இல்லாமல் உளவு கப்பல். அந்த உளவு கப்பல் வந்து இஸ்ரேலில் என்னென்ன நடக்குது, இஸ்ரேலில் எந்தெந்த சேட்டலைட்டு லிங்கில் இருக்குது, எது எது அவர்களுக்கு உதவுகிறது, இந்த போருக்கு எந்தெந்த சேட்டலைட்லாம் உதவுது அப்படின்னு இதை பற்றி நான் ஒரு டீட்டெயிலான ஒரு ஸ்டோரி பெரிய அளவில் நான் ஒரு 2 நாளில் உங்களுக்கு பண்ணுறேன். அதாவது எப்படின்னா இவர்கள் என்னென்ன வகையிலலாம் வந்து இவர்கள் தடுக்க முடியும், எந்தெந்த வகையில் இவர்களை தாக்க முடியும்னு சொல்லி ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டு படத்தோடு நான் போடுறேன். ஸோ வந்து இஸ்ரேல் இப்போ பயந்து போய் பணிந்து போய் கிடக்கிறது. இஸ்ரேல் மக்கள்லாம் நெதன்யாகுவை ஊரை விட்டு துரத்தி விடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் தொடர் குண்டுகள் விழுந்து கொண்டிருப்பதனால அவர்கள் போய் பதுங்குள்ளே பதுங்குறதுனால இந்த போராட்டத்தை முன்னெடுக்காமல் இருக்காங்க. ஸோ எனவே என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.